உண்மையிலேயே இப்போ இவங்க கொண்டாடுறாங்கல்ல, கே ஏ செங்கோட்டையனுக்கு வந்து அவர் மிகப்பெரிய வந்து அவர் 10 தலை ராவணன் அப்படியே எடுத்தார்னா வீச்சு அருவாளை எடுத்தார்னா அப்படியே அறுத்துட்டு தான் வைப்பார் கீழே அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் வந்து ஆள் கிடையாது.
ம்.
கே ஏ செங்கோட்டையனா ஓவரா பில்டப் பண்ணார், முட்டாளுங்க. ஏதோ பெருமையான விஷயமே கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட், கண்டம் பண்ண பீஸு, ஸ்கிராப். இது ஸ்கிராப். யாரும் சொல்ல எடப்பாடியா ஸ்கிராப் பண்ணு, எடப்பாடியே ஸ்கிராப் பண்ணால்தான் பார்த்துங்க. நாங்க சொல்றோம் எடப்பாடியே ஸ்கிராப். ஒரு ஸ்கிராப்பான ஒருத்தர் இது எனக்கு வேணாம் சொல்லி தூக்கி அடிச்சாங்கன்னா அப்ப இந்த செங்கோட்டையன் எப்படிப்பட்ட ஸ்கிராப்? இந்த ஸ்கிராப் மெட்டீரியல் எல்லாத்தையும் போட்டுன்னு கேட்டீங்கன்னா ஒரு பீகாக் ரெடி பண்ணும், ஒரு எலிபென்ட் ரெடி பண்ணும், ஒரு லயன் ரெடி பண்ணும். ஒரு நீங்க பார்த்துருப்பீங்க அந்த ஆர்கிடெக்சர் சிலத்துல இந்த மியூசியம்லாம் வச்சிருப்பாங்க, ஸ்கிராப் மெட்டீரியல்லாம் வச்சு ஜான் ஆரோக்கியசாமி இப்போ அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம், ம்.
ஸ்கிராப் மெட்டீரியல்லாம் வச்சு ஒரு ஆர்கிடெக்ட்னு தன்னை காட்டலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட அந்த நம்பிக்கைக்குரிய பார்ட்னர் யாரா இருக்க முடியும்னு கேட்டீங்கன்னா அது வந்து புஷியானந்த் தான் இருக்க முடியும். ஏன்னா கடந்த காலம் வர்றாரு அப்படி. அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்.
ம், ம்.
கதவு வந்து சாத்துறது, லாக் பண்ணுறது, பூட்டுறது, நான் சொல்றது கேட்டு கதவுங்களாம் சொல்கிறேன், சரிங்களா?
சரி, சரி.
ஒரு வாட்ச், ஒரு ஆமாம், லைட் ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, இந்த வாட்ச்மேன் வேலை சொல்கிறேன்.
அணைக்கிறது, அணைக்கிறது. ம்.
நீங்கள் ஏதோ புரிஞ்சுக்க போறீங்க. இந்த செக்யூரிட்டிகள் வேலை செய்கிறேன், அந்த வேலை சொல்கிறேன் நான்.
அதுதான், அதுதான்.
ஸோ அவங்க அந்த வேலை சரிங்களா? அதெல்லாம் இவங்க செய்ய முடியுமா? செங்கோட்டையன் வந்து ஈரோடுக்கு போகாமல் இங்கேயே உட்காந்து பனையூரில் உட்காந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுவாரா? கேட்டை பூட்டுவாரா? கதவு சாப்பாடு போடுவாரா? சொல்லுங்க. அது பண்ண முடியாது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேக்குவார் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
வரமாட்டேது சார்.
வரமாட்டேன், எதுவும் மறந்துட்டீங்க.
ஆஹா. எதை பற்றி பேசுறீங்க? இன்னைக்கு மனசெல்லாம் வலிக்குது சார்.
எதுக்குண்ண?
பாவம், செங்கோட்டையன் 50 ஆண்டுகால அதிமுக பயணம் இன்னைக்கு முடிவுக்கு வந்தது.
ம்
தவெக துண்டு போட்டாரு.
ரொம்ப சந்தோஷமா இது ஒரு ஆடு சிக்கிடுச்சுன்ற மாதிரி
தவெக அப்படி சொல்லலையே அதிமுக காரங்க. நாங்க ஓடி முடிச்சதை விட்டு இருக்கோம், அது இனிமே ஓடாதுன்றாங்க.
சார். இப்போ இவங்கள என்ன, எனக்கு ஒன்றும் இவங்களை என்ன சொல்றதே தெரியல சார். யார் இந்த டிவிகே பசங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல. இவங்க கடந்த கால அரசியல் தெரியுமா தெரியாதா இவனுக்கு ஒன்றும் புரியவே இல்லை சார். விஜயகாந்த் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனை வந்து உள்ள கொண்டு வந்ததுக்கு காரணம் கேட்டினா, எம்ஜிஆருக்கு வந்து கலைஞர்கிட்ட இருந்து விலகி வந்த போது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகரான அரசியல் வந்து எம்ஜிஆர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சில வந்து புள்ளி விவரங்களை எடுத்து கொடுக்கறதுக்குன்னே வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனை கூட வச்சுட்டாரு. டேட்டா அந்த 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 அளவுக்கு விஷயம் தெரிஞ்சவர் யாரு? பண்ருட்டி ராமச்சந்திரன். அவர் சும்மாலாம் சேர்த்துக்கல, மிகப்பெரிய அறிவாளின்ற அந்த அடிப்படையில் தான் வந்து அவரை சேர்த்துக்கிட்டது.
நாவலர் வந்தார். நீங்கள் யாரை வேணாலும் சொல்லலாம். நீங்கள் அதாவது கலைஞர் நல்ல அதில் இவங்க வந்தவங்க அத்தனை பேர் பண்ருட்டி, நாவலர் நெடுஞ்செழியன், ஏன் நாஞ்சிலார் கூட வந்து நாஞ்சில் மனோகரோட வந்துட்டு திரும்பி ரிவர்ஸ் ஆகிட்டார் DMK. ஸோ எம்ஜிஆரோட வந்தவங்க எல்லாருமே வந்து என்னன்னா யாரையும் வந்து கலைஞர் நீக்கிறதுனால வரல, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
இவங்க வேணாம்னு சொல்லி தூக்கி போடுறதுனால வரல, அவங்களே தன்னெழுச்சியாக வந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் வந்து எம்ஜிஆர் வந்து பிளவுபடும் போது பார்த்தீங்கன்னா மாற்று கருத்து, கலைஞரோட மாற்று கருத்து உள்ளவங்களாம் வந்து போயிட்டாங்க தவிர கலைஞர் நீக்கிறது எம்ஜிஆரை தன்னெழுச்சியாக அவங்க வந்து வந்தாங்க. யாருமே வந்து இவங்க வீணானவை சார். எவ்வளோ பண்ண ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவும் பொறுத்துக்கிட்டவர் கலைஞர் வந்து வைகோ விஷயத்தில் எல்லை மீறி போன பிறகுதான் நான் கேட்டால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஒரு சில தாக்கீது அவருக்கு வருது. இவருக்கு தனி ஒரு கேங் சேர்க்கிறாரு. தற்கொலை படையெல்லாம் வந்து வைகோ தற்கொலை படையினே வந்து ஒரு நெல்லை மாவட்டங்களில் சில இடங்களில் வந்து அமைக்கிறாங்க.
ம்
எல்லாத்துக்கும் பொறுமையாக சகிச்சுட்டு இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இனி வந்து உள்ளே வச்சுக்க முடியாதுன்ற அந்த ஒரு நெருக்கடி வரும்போது தான் வைகோ வந்து நீக்கிறாரு. வைகோவோட வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் நீக்கவே இல்லை. வைகோ வந்து நீக்கும்போது மாற்று கருத்து உள்ளவங்கெல்லாம் வந்து வைகோ வந்து கலைஞரோட மாற்று கருத்து உள்ளவங்களாம் அவங்களே தானாக போய் சேர்ந்தாங்க.
ம்
நீக்கி எனக்கு இவங்க வேணாம் தூக்கி வீசறியில. இங்கே ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு. இங்கே வந்து அதிமுக இவரை முதற்கட்டமாக வந்து பொறுப்புல இருந்து விடுவிக்கிறாங்க. பொறுப்புல இருந்து நீக்கிறதுல பொறுப்புல இருந்து விடுவிக்கிறாங்க.
ம்
அதுக்கு அடுத்த கட்டமாக தான் கேட்டால் இவர் வந்து டிடிவியோட அன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் டிவிக்கோட போயிட்டு வந்து இணைஞ்சிருந்தாருன்னா கூட நீங்கள் சொல்லலாம், இன்னைக்கு இணைஞ்சார் இல்லையா, அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் விஜயோட தம்பி விஜயோட போய் நான் இணைய போகிறேன்னு சொல்லிட்டு இணைஞ்சிருந்தாருன்னா அப்புறம் அவர் நீக்கி இருந்தாருன்னா கரெக்டு.
ம்
நான் சொல்கிறது புரிஞ்சுங்க. நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா அவர் வந்து கட்சியிலேருந்து நீக்கவே இல்லை, கட்சியிலேருந்து மெம்பராக இருக்கிறீங்க, பொறுப்புலேருந்து விடுவிக்கிறாங்க, சரிங்களா? அது அம்மா காலத்துல நடந்திருக்கு. பொறுப்புலேருந்து விடுவிக்கிறீங்க. பொறுப்புலேருந்து விடுவிச்ச பிறகு நீங்கள் என்ன செஞ்சு கேட்டால் வந்து கட்சிக்கு விரோதமாக செயல்படக்கூடிய நபர்கள் கிட்ட, அது நான் சொல்லலை, அதிமுக தரப்புல வந்து OPS நீங்கள் வந்து டிடிவியோட நீங்கள் வந்து டிடிவி இன்னொரு கட்சியில் இருக்கிறவர், நல்லா கவனிங்க, டிடிவியாவது இன்னொரு கட்சியில் இருக்கிற அமமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கிட்டார்.
ம் ம்
அதுல இருந்து அக்கு தொக்கெல்லாம் போயிடுச்சு அவருக்கு. அதிமுக வந்து டிடிவிக்கு எந்த பாத்தியத்தையும் கிடையாது, சரிங்களா? அப்போ அந்த இடத்துல போய் அவங்க கூட போயிட்டு நீங்கள் வந்து அண்ணன் தண்ணி புழங்குறீங்க, யாரு வந்து அதை எப்படி அவங்க ஏற்றுக்க முடியும்? ஜெயலலிதா இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? அதைத்தான் எடப்பாடி செஞ்சார்.
இல்லை, அதிமுக பைலாப்படி இதெல்லாம் தவறுன்றதுல எடப்பாடி எடுத்து சொன்னார், அதெல்லாம் ஓகே.
சார் சார் நீங்க பொண்ணு சார், ஜெயலலிதா இருந்தாங்கன்னா நீங்க பொண்ணு எடுத்து பொண்ணு கட்ட முடியாது சார் DMK குடும்பத்தில். அப்படி ஒரு வந்து ஒரு சிஸ்டம் வச்சிருந்தாங்க அவங்க. நீங்க லவ் மேரேஜ் இருந்தா கூட நீங்க பண்ண முடியாது.
ம்
அப்படி பண்றதா இருந்தாக்கா நீங்க கட்சி விட்டு வெளியே போயிடணும். அப்படி இருந்தது ஒரு காலகட்டம்.
ம்.
அப்ப இந்த இடத்துல வந்து நீங்க வந்து கட்சியை விட்டு நீங்க வந்து உங்களை ஒரு பொறுப்புல இருந்து விடுவிச்சிருக்கிறாங்க. சில குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் நீங்க விமர்சனம் பண்ணீங்க, ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கலாம். அது பெரிய வந்து நீங்க ஒன்றும் கொலபாதகம் ஒன்றும் பண்ணல. யாரு? செங்கோட்டையன் சில கருத்துக்களை சொல்றாரு, முரண்பட்ட கருத்துக்களை சொல்றாரு. அந்த கருத்து அவங்களுக்கு ஏற்புடையது இல்லை தலைமைக்கு. அப்போ என்ன சொன்னாங்கன்னா பொறுப்புல இருந்து உங்க விடுவிக்கிறாங்க, கட்சியிலேருந்து நீக்கல. அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்றீங்க கேட்டீங்கன்னா, ஏற்கனவே கட்சியில இல்லாத நபர்கள்கிட்ட, நீக்கின நபர்கள்கிட்ட நீங்க போய் வந்து அண்ணன் தண்ணி புழங்கும் போது அப்பதான் வந்து என்ன கேட்டீங்கன்னா அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து நீக்கிறாங்க. ஆக உங்கள் உண்மையிலேயே இப்போ இவங்க கொண்டாடுறாங்கல்ல, கே ஏ செங்கோட்டையனுக்கு வந்து அவர் மிகப்பெரிய வந்து அவர் 10 தலை ராவணன் அப்படியே எடுத்தார்னா வீச்சு அருவாளை எடுத்தார்னா அப்படியே அறுத்துட்டு தான் வைப்பார் கீழே அப்படிலாம் சொல்றாங்கல்ல. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் வந்து ஆள் கிடையாது.
ம்.
கே ஏ செங்கோட்டையனா ஓவரா பில்டப் பண்ணார். கே ஏ செங்கோட்டையன் பண்ணால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீர சாகசம்னு கேட்டிங்கன்னா, பட்ஜெட் உரையை வந்து பார்த்தீங்கன்னா 89ல் நடந்து நினைக்கிறேன், 88 90ல் நடக்கிறேன்.
ம்.
பட்ஜெட் உரையின் மீது அப்போ அன்னைக்கு வந்து இவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், சட்டசபையில் வந்து பட்ஜெட் உரையின் போது கலைஞருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் வாக்குவாதம் போது பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் அந்த அந்த பண்டல் இருக்குல்ல, அந்த அந்த பேப்பர்ஸ், அந்த பட்ஜெட் உரையை தூக்கி முகத்தில் வந்து வீசுறார்.
ம். ம்.
அப்போ வந்து அது வீசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா அவர் முகத்தில் வந்து கலைஞருடைய முகத்தில் பட்டு அந்த இது விழுந்துடுது கீழே. அந்த வீரசாகசத்தை அப்படி பார்த்தீங்கன்னா வந்து வீரபாண்டி ஆறுமுகத்தை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஈரக்குலை நடுங்கும் சட்டசபையிலேயே.
ம்.
அப்படிப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாமரைக்கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பஞ்சு தான் கிழிஞ்சிருச்சுங்க சட்டசபையில் நடந்த விஷயம்.
ம்.
இதெல்லாம் வந்து 2K கிட்ஸுக்கு தெரியாதுல்ல, இந்த தாவைக்கலை தற்கொலைகளுக்கு என்ன தெரியுமா? இதெல்லாம் தெரியாது. தாமரைக்கனி அடிச்ச அடியில இது இந்த இடத்துல கிழிஞ்சிருச்சு. யாருக்கு? வீரபாண்டி ஆறுமுகத்து மூக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேண்டட் போட்டு வந்தார்.
ம்.
வீர சாகசன்னா அண்ணன் துரைமுருகன் வந்து இப்போ ஒன்றா அவங்க இல்லைன்னா ஆமான்லாம், அவர் துரைமுருகனுக்கு வந்து துச்சாதனன்னே பேர் வந்துச்சு.
ம்.
சொல்கிறேன், அந்த டைமில் இவங்களோட ஒரு பெரிய தள்ளு முள்ளு நடக்கும்போது கலைஞருடைய விசுவாசிகள் சொல்லி சில பேர் வந்து தங்களை காட்டிக்கிட்டாங்க, ஜெயலலிதா விசுவாசின்னு தங்களை காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. கலைஞரை வந்து ஒற்றைக்கண் சிவராசன் சொல்லி பேசினார், ஒப்பிட்டு பேசினார். யார் பேசினது? விஜயபாஸ்கர் எம்எல்ஏ.
ம்.
மறுநாள் அடுத்த 2 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சராயிட்டார். இதை ஜெயலலிதா வந்து விரும்பினாங்க இந்த மாதிரி நபர்களை. அப்படி வந்து பட்ஜெட் உரையை தூக்கி முகத்தில் வீசி அப்படி அதுதான் வந்து வீரசாகசமே தவிர, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போக்குவரத்துறை அமைச்சராக செயல்பட்டிருக்கிறாரு. கடைசியாக இப்போ கல்வித்துறை அமைச்சராக கூட செயல்பட்டிருக்காரு. நான் அவ்வளோதான் பெரிய வந்து ரெக்கார்டு. ஐயோ அவரு அப்படிலாம் கிடையாது. அப்படிதான் எடப்பாடி தூக்கி போட மாட்டாரு. ஏங்க அவரை நீக்கினா அந்த ஈரோடு மாவட்டம் போயிடுச்சுங்க, நமக்கு கைவிட்டு போயிடுங்க. தூக்கிட்டு அடுத்த ஆளை போட்டாச்சு.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பில்டப் பண்ணுறாங்க. எந்த இடத்துலையும் வந்து நான் சொல்கிறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா கே ஏ செங்கோட்டையனுக்கு வந்து 50 ஆண்டு காலம் வந்து நீங்கள் ஒரு கட்சியில் நீங்கள் இயங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டெல்லியில் இருக்கிற லாபிக்கள் சொன்னதை பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே இருக்கிற சில கணக்குவாத்தியார்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன நீங்கள் என்ன பண்ணீங்க வந்து தப்பாக எடுத்து ஏற்கனவே இங்கே வந்து இவங்க பேரை சொல்லி பேச்சை கேட்டு தர்ம யுத்தம் நடத்தினோடனே நடு ரோட்டில் நிற்கிறத நம்ம பார்த்தோம். ஏன் உங்களுக்கு தெரிஞ்ச சூட்சமாக அவருக்கு தெரியாதா? OPSக்கு நான் கேட்குறேன், OPS போய் சேர்ந்துடக்கூடாதா? நான் கேட்குறேன். இல்லை OPS அவங்க மகன்களுக்காக போய் சேர்ந்துடக்கூடாதா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பான முடிவு நான் நினைக்கிறேன். இவர்
செங்கோட்டையனுக்கு புஸ்ஸி ஆனந்த் இடத்துல செங்கோட்டையனை வச்சிருக்காங்க.
அப்பயே முடிஞ்சிச்சுல,
இனிமே தாவேக்காவும்
சார். அங்கே பொசிஷன் வந்து நான் நல்லா புரிஞ்சுங்க, எத்தனை பேர் போனாலும் எத்தனை பேர் போனாலும் புஷியானந்தோட இடத்த பிடிக்கவே முடியாது.
சார்.
ஏன் இருங்க இருங்க, நான் ஏன் சொல்றேன்னு கேளுங்க.
அப்போ நீங்க
புஷியானது மிகப்பெரிய அறிவாளியா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. உடனே அவசரப்பட்டு அந்த முடிவுக்கு வந்துடாதீங்க, சரிங்களா?
அதுதான் கேளுங்க. ம்
அப்படி கிடையாது. புஷியானந்தோட பொசிஷன் எந்த என்னன்னு கேட்டீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முறவாசல். அந்த முறவாசல் வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கே ஏ செங்கோட்டையன் செய்ய முடியுமா?
ம்
கே செங்கோட்டையன் மட்டும் கிடையாது, யாருமே செய்ய முடியாது. செய்ய முடியாதுன்னா ஐயோ இவங்கெல்லாம் சுயமரியாதை உள்ளவங்க, சுய கௌரவம் உள்ளவங்கலாம் கிடையாது. இவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டருக்கு கும்பிடு போட்டவங்க தான், டயருக்கு கும்பிடு போட்டவங்க தான் இவங்கெல்லாம். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அந்த டயர் தான் வேற, அது ஜெயலலிதா டயரு, இவர் வந்து விஜய் டயராக இருக்கும் போது அவ்வளோதான், அது கிடையாது பிரச்சனை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட அந்த நம்பிக்கைக்குரிய பார்ட்னர் யாராக இருக்க முடியும்னு கேட்டிங்கன்னா அது வந்து புஷியானந்த் தான் இருக்க முடியும். ஏன்னா கடந்த காலம் வர்றாரு அப்படி. அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், கதவு வந்து சாத்துறது, லாக் பண்ணுறது, பூட்டுறது, எது நான் சொல்கிறது கேட்டு கதவுங்களாம் சொல்கிறேன், சரிங்களா?
ம் ம் சரி சரி.
ஒரு வாட்ச், ஒரு ஆமாம், லைட் ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, இந்த வாட்ச்மேன் வேலை சொல்கிறேன்.
அணைக்கிறது அணைக்கிறது. ம்
நீங்கள் ஏதோ புரிஞ்சுக்க போறீங்க.
அதுதான் அதுதான்.
இந்த செக்யூரிட்டிகள் வேலை செய்கிறேன், அந்த வேலை சொல்கிறேன் நான். ஸோ அவங்க அந்த வேலை, சரிங்களா? அதெல்லாம் இவங்க செய்ய முடியுமா? செங்கோட்டையன் வந்து ஈரோடுக்கு போகாமல் இங்கேயே உட்காந்து பனையூரில் உட்காந்துட்டு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுவாரா? கேட்டை பூட்டுவாரா? கதவு சாப்பாடு போடுவாரா? சொல்லுங்கள். அது பண்ண முடியாது. அவர் மட்டும் இல்லை, யாருமே பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அதனால அந்த ஈக்குவல் போக முடியாது. வேணா ஒன்றே ஒன்று சொல்லலாம். என்ன சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, இது ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் அங்கே ஒன்றும் நடந்துடாது இவர் போகிறதுனால. இங்கே ஒரு அருமையான ஒரு வார்த்தை இருக்குது சார். யாரோ ஒருவர் நமக்கு இது வேண்டாம் என்று வீசி எறிந்த ஒன்று, அது யாருக்கு இல்லையோ அது அவங்களுக்கு பொக்கிஷம்.
ம்
ஒருத்தர் வந்து இச்சி எனக்கு இது வேணாம் சொல்லி தூக்கி வீசி எறிஞ்சிட்டாங்க, குப்பையில போட்டாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு இல்லையோ வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இவ்வளோ ஒரு நல்ல பொருளை தூக்கி வீசி எறிஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொக்கிஷமாக எடுத்துப்பாங்க.
அவங்க பொக்கிஷமாக எடுத்துக்கோங்க.
அப்படிதான் இது வந்து விஜய்க்கு. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க, செங்கோட்டையன் வந்து லைவ்ல இருக்கிறார். அதாவது லைவ் மீன்ஸ் என்ன, அதாவது நான் தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
ம் ம் ம்
அவர் வந்து அதிமுகவில் வந்து ஒரு உயிரோட்டமா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து விலகி வந்து சேர்றன்னா இது வந்து விஜய்க்கு பெருமை, ஏன் இவருக்கும் கூட மரியாதை.
ம்
ஆனா ஒரு கட்சியில இருந்து நீக்கிட்ட பிறகு நீங்க இன்னொரு கட்சியில தூக்கி வீசின பிறகு இன்னொரு கட்சியில நீங்க போனீங்கன்னா அது ஆக ஓகன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
தூக்கி வீசிட்டப்போ
முட்டாளுங்க அப்படி சொன்னாங்கன்னா முட்டாளுங்க, ஏதோ பெருமையான விஷயமே கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட், கண்டம் பண்ண பீஸு, ஸ்கிராப். இது ஸ்கிராப். யாரும் சொல்ல எடப்பாடியா ஸ்கிராப் பண்ணு, எடப்பாடியே ஸ்கிராப் பண்ணால்தான் பார்த்துங்க. நாங்க சொல்றோம் எடப்பாடியே ஸ்கிராப். நான் சொல்றேன் கடந்த கால அரசியல் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கிராப். ஒரு ஸ்கிராப்பான ஒருத்தர் இது எனக்கு வேணாம் சொல்லி தூக்கி அடிச்சாங்கன்னா அப்ப இந்த செங்கோட்டையன் எப்படிப்பட்ட ஸ்கிராப்? ஸோ இந்த ஸ்கிராப் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு என்ன சொல்ற ஒரு ஆர்கிடெக்ட் கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆர்கிடெக்ட் கிட்ட கொடுத்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, இதை எடு, அதை எடு, இதை எடு, இங்கே வெல்டு பண்ணு, இங்கே போல்டு வை, இங்கே வை, இதை எடு, ஸ்ப்ரிங் எடுத்து இங்கே வை, அங்கே வை, இங்கே வை. இந்த ஸ்கிராப் மெட்டீரியல் எல்லாத்தையும் போட்டுன்னு கேட்டீங்கன்னா ஒரு பீகாக் ரெடி பண்ணும், ஒரு எலிபென்ட் ரெடி பண்ணும், ஒரு லயன் ரெடி பண்ணும். ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த ஆர்கிடெக்சர் சிலத்தில் இந்த மியூசியம்லாம் வச்சிருப்பாங்க, ஸ்கிராப் மெட்டீரியல்லாம் வச்சு ஜான் ஆரோக்கியசாமி இப்போ அதான் பண்ணிட்டு இருக்கான்.
ம் ம்
ஸ்கிராப் மெட்டீரியல்லாம் வச்சு ஒரு ஆர்கிடெக்ட்னு தன்னை காட்டுறான். இதை பார்த்துட்டு என்ன செய்யணும் கேட்டால் வந்து சிங்கம் வந்துடுச்சு, அது வந்து ஸ்கிராப் மெட்டீரியல வெல்டு பண்ண சிங்கம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருபோதும் நீங்கள் சார், நான் சொல்கிறேன் சார், நீங்கள் லைவ்ல இருக்கிற ஒரு 5 பேரை கொண்டு வாங்க சார். நீங்கள் அதிமுகலேருந்து சார் ஒரு 5 எம்எல்ஏ இருக்கிறான், அந்த 5 எம்எல்ஏ வந்து ரிசைன் பண்ணுது.
சார் இப்போ
இவரை பொறுத்த வரைக்கும் நீக்கப்பட்ட ஒரு மனிதர். அவர் அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து முடிஞ்சிச்சு, இன்னொரு 6 மாதம் நீங்கள் ஒன்றும் நடந்துட போகிறது இல்லை இல்லையா?
ம்
இல்லை ஒரு 2-3 வருஷம் தான் கூட ஐயோ வந்து எம்எல்ஏ பதவி இருக்குன்னு சொல்லி நினைக்கலாம். 6 மாதம் இருக்குது, எல்லாம் கூட்டி கட்சி பாருங்க. கடந்த காலத்தை எவ்வளோ பார்த்துருக்குறோம் சார். தமிழ்நாடு காங்கிரஸுக்கு மாநில தலைவராக இருக்கிறதுக்கு தான் சார் விருப்பம். யாருக்கு? இவருக்கு.
செல்ல பிறந்தது.
ஆஹா, நான் பழைய கதையை சொல்கிறேன், வாழப்பாடி ராமமூர்த்திக்கு.
ம் ம் ம்
ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வந்து அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பதவியில் பொறுப்புலேருந்து எடுத்து கேட்டால் மத்திய அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க.
ம்
மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துட்டு இந்த மாநில தலைவர் வந்து பதவியை எடுத்துடலாம்.
ம் ம்
ஏன்னா ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்கிறார் மாநில தலைவர், காங்கிரஸ் மாநில தலைவராக. அப்போ அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அழகாக ஒரு முடிவு எடுத்தார். என்ன கேட்டீங்கன்னா, அகில இந்திய தலைமையும் நம்ம பகச்சிக்கூடாது, அதே சமயத்தில் நம்மளை இங்கேருந்து டெல்லிக்கு நகர்த்திட்டாங்க, இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லீட் காட்டி ஆகணும் இங்கே. அப்போ என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, மத்திய அமைச்சர் பதவியை வந்து காவிரி நீர் பிரச்சனையை வலியுறுத்தி நான் ராஜினாமா பண்ணுறேன்ட்டார்.
எப்படி எல்லாரும் ஆடி போயிட்டாங்க.
ம்.
என்ன அரசியல் இது? எது இவரை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஒரு அமைச்சர் பதவி கொடுத்து ஏதோ முக்கியமான துறை தான், அது கூட ஏதோ பெட்ரோலிய துறை ஏதோ ஒரு முக்கியமான துறை தான் கொடுத்தாங்க.
ம்.
அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டினா, நம்மள வந்து இந்த மாநில தலைவர் பதவியில காலி பண்ணிட்டு நம்ம ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருந்தாங்க. இவர் பார்க்குறாரு நம்ம செல்வாக்கு வந்து எல்லாம் போய், ஏன்னா இங்கே வந்து பெரிய அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து ஒரு மான ரோஷத்தோடு நடத்துனது யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி தான்.
ம்.
அப்போல்லாம் இந்த செல்வ பிறந்தைகள்லாம் வந்து அப்போ எந்த கட்சியில் இருந்தாலும் எனக்கு தெரில, சொல்கிறேன் நான். அப்படி வந்து கட்சியை நடத்தேன். அந்த மாதிரி என்னன்னு கேட்டால் இங்கே நிறைய ஸ்டண்ட் இருக்குது. 6 மாதம் தான் இருக்குது. இவர் தியாகம் பண்ணிட்டாரு. எது எம்எல்ஏ பதவியை வந்து தியாகம் பண்ணிட்டு இவர் வந்து டிவி கேக்கு வந்துட்டாரு. சார் ஒரு விஷயம் சொல்லி நான் முடிக்கிறேன். நீங்கள் ஏதோ கேட்க வந்தீங்க, கேட்கறதுதான் கேட்டுருங்க
இல்லை இப்போது தவெக தரப்பில் இவருக்கு 4 மாவட்ட பொறுப்பாளராக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அங்கே மாவட்ட செயலாளர்கள் தவெகல இருப்பாங்க. இப்போல்லாம் இவருக்கு தான் அட்ரஸ் பண்ணணுமா? அது ஒரு பிரச்சனை வராதா?
சார். அங்கே நல்லா இப்போ புரிஞ்சுங்களா, கட்டமைப்பு இருந்தால் இந்நேரம் சலசலப்பாகும் சார்.
ம்.
சார் இவரெல்லாம் எதுக்கு சார் கட்சியில் கொண்டு வரீங்க சொல்லிட்டு, கட்டமைப்பு இல்லாத இடத்துல என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா இருக்கிற வந்து யார் வராங்களோ அவங்கள வச்சு பயன்படுத்திப்பாங்க, அவ்வளோதான். இப்போ இவர் என்ன சார் நல்லா புரிஞ்சுங்க சார், இங்கே புரட்சி தலைவர் அப்படின்ற அந்த என்ன சொல்ல கேட்டால் அந்த அந்த பயணத்தை இவங்க தொடங்கினவங்க.
ஏன் சார் இப்போ
ஆனால் புரட்சி இவர் சொல்றது தப்பு. அது கேட்டால் புரட்சி தலைவர் என்ன அடையாளம் காட்டினாரு, அதெல்லாம் கிடையாது. எம்ஜிஆரோட அன்னைக்கு பயணப்பட்டதுன்னா அது முத்துசாமி தான். வரலாறு தெரியாதனால இன்னைக்கு எப்படி வேணா சொல்லிக்கலாம். என்னன்னு கேட்டால் 72ல் நான் எம்ஜிஆரோட இருக்கேன். அதிமுக 72ல் செங்கோட்டையன் இருந்திருக்கலாம். ஆனால் முதல் எம்ஜிஆரெல்லாம் வந்து அடையாளம் காட்டப்பட்டவர், எம்ஜிஆர் அடையாளம் காட்டப்பட்டவர் முத்துசாமி தான்.
இல்லை சார் அம்மா
இது இருங்க, இது முதல்ல இது கிளியர் பண்ண, இது முதல்ல இது ஏமாத்து வேலை இது சார். அண்ணா திமுக திமுக வந்து விலைக்கு வந்து எம்ஜிஆரோட போன தொண்டன்ல 100 தொண்டன்ல இல்லை 1000 தொண்டன்ல லட்சம் தொண்டன்ல இவர் ஒரு தொண்டன், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் பொறுப்பு கொண்டு வர்றது, ஆனால் தான் அவர் எந்த பொறுப்பு சொல்லுவோம். எம்ஜிஆர் பீரியட் கேட்குறேன், எம்ஜிஆர் பீரியட்ல என்ன பொறுப்புல இருந்தார் சொல்ல சொல்ல பார்க்கலாம். அது எம்ஜிஆர் நியமிக்கப்பட்டதா? அந்த மாவட்ட பொறுப்புலாம் யாருன்னு கேட்டிங்கன்னா இன்னும் மாவட்ட பொறுப்பு கூட இது ஒன்றியத்தில் கூட இருந்திருப்பாரான்னு சந்தேகம். முத்துசாமியால் வந்து அடையாளம் காணப்பட்டவர் தான் வந்து அடையாளம் காணு கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் கொடுக்கப்பட்டவர் தான். ஆனால் ஜே ஜான் பிரியும் போது முத்துசாமி வந்து அப்படி போயிடுறாரு. இவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜானகிக்கு போயிடுறாரு. இவர் வந்து ஜெயலலிதானிக்கு வர்றாரு. செங்கோட்டையனை வந்து உருவாக்குனது முத்துசாமி, வளர்த்தது வந்து ஜெயலலிதா.
ம்.
ஏன்னா அந்த ஜே ஜான் பிரியும் போது அதனால வந்து இவர் சொல்றது அப்படியே வந்து வந்து எம்ஜிஆர் என்னை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டாரு, ஏன்னா அதை பண்ணாரு இதை பண்ணாரு சொல்றாரு இல்லையா
அதுதான் இப்போ செங்கோட்டையன் வந்து என் உயிருள்ளவரை இந்த அதிமுக விட்டு நான் அதிமுகவுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், அம்மாவால் ஆசி பெற்ற இந்த அதிமுகவுக்கு எந்த ஒரு களமும் ஏற்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு சொன்னவர் தான் இன்னைக்கு செங்கோட்டையன். ஆனால் இன்னைக்கு தவெகவில் இணைஞ்சிருக்கார், அதுவும் மாற்று கட்சியில் இணைஞ்சிருக்கார். அதுவும் குறிப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, திமுகவும் அதிமுகவும் ரெண்டல்ல, அது ஒன்று தான், ஒரே இதுல தான் பயணிக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு தான் விஜய் பக்கம் சேர்ந்து இருக்காரு. இப்போ அம்மாவால் ஆசை பெற்ற அதிமுக இன்னைக்கு தவெக மொத்தத்தையும் வாரிட்டு இருக்காங்க. அது அண்ணாவிலிருந்து எம்ஜிஆர்ல இருந்து அவர் கட்சி தொண்டர்கள்லேருந்து இன்னைக்கு கூப்பிட்டு பயன்படுத்துறாங்க.
இல்லை சார், எனக்குன்னு சார் நான் என்ன சொன்னேன் சார், இவங்க ஒரு விஷயம் சார், இது வந்து உண்மையாக நீங்கள் நல்ல சரியான கேள்வி இது.
ஏன் இவங்கெல்லாம் அமைதியா இருக்காங்க?
எம்ஜிஆரை எப்போ வந்து கேட்ச் பண்ணும்போது, எம்ஜிஆரை வந்து உச்சரிக்கும் போதோ இல்லை எம்ஜிஆரை வந்து மேற்கோள் காட்டி பேசும்போதே இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து எங்கேருந்து வந்திருக்கணும்னு கேட்டால் வந்து அதிமுகலேருந்து வந்திருக்கணும். ஏன்னா ரெட்டையில எப்படி சொத்தோ, எப்படி வந்து ஜெயலலிதா வந்து ஒரு வந்து கட்சியோட சொத்தோ, எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து கட்சியோட சொத்தோ, அண்ணா எப்படி சொத்தோ, அது மாதிரி வந்து கேட்டால் இவங்க அதை அண்டர்டேக் பண்ணும் போதே வந்து இவங்க கடுமையாக எதிர்க்கணும். ஆனால் அங்கே வந்து இவங்க லூஸாக விடுறாங்க, இந்த நிமிடம் வரைக்கும் விடுறாங்க. ஸோ இப்போ எதனால் தெரியுது, இதுலேருந்து தெரியுது என்னன்னு கேட்டால், இது வந்து அதிமுக சுயமாக செயல்படவே இல்லை. சென்ட்ரல்லேருந்து ஒரு தாக்கீது வருது இவங்களுக்கு, அதை கேட்டு இவங்க செயல்படுறாங்க. நீ அமைதியாக இருந்தால் அமைதியாக இரு, பேசணும்னா பேசு. சார் நல்லா புரிஞ்சுங்க, விஜய் டிவிகேல கே sengottaiyan வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா போய் வந்து வந்து டிவிகேல சேர போறாருன்ற மாதிரி ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கும். அதுவும் நேற்றுக்கு தினம் ரொம்ப வந்து ஒரு வதந்தியாக செய்தியாக போயிட்டு இருக்கும்போது, ஆமாம் கேஎஸ் வந்து கே sengottaiyan வந்து அதை லேட்டஸ்டாக ஒரு பேர் வச்சுட்டாங்க, அதை சொல்லுங்க, செங்ஸ் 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 செங், ஆமாம் செங் ப்ரோ.
சரி, செங் ப்ரோ, செங் ப்ரோ.
அவர் வந்து போய் வந்து டிவிகேல சேர்றாருன்றதை கன்ஃபார்ம் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா துக்ளக் ரமேஷ்.
ம்
இதைத்தான் சொல்லுவாங்க தமிழில், எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னுவாங்க. யார் கன்ஃபார்ம் பண்ணுறது?
துக்ளக் ரமேஷ்.
வேற எந்த பத்திரிகையாளரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை.
ம்
அடுத்த ரெண்டாவது நபர் யாரு கன்ஃபார்ம் பண்றாரு கேட்டீங்கன்னா ரவீந்திரன் துரைசாமி.
ம்
ரவீந்திரன் துரைசாமி தன்னை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நான் மோடியோட ஆதரவாளர் சொல்லி பேசிட்டவர், சொல்லிட்டவர். நான் சொல்றது புரியுங்களா?
ம் ம்
2 பேர் அதில் வந்து ரவீந்திரன் துரைசாமி கொஞ்சம் டிலேவா சொல்றாரு. ஆனால் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணது யாருக்குன்னா துக்ளக் ரமேஷ்.
ம்
கேஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் டிவி கூட போய் இணைகிறாரு. இப்போ புரியுதுங்களா? இன்ஸ்ட்ரக்ஷன் தான், இவரை சேர்த்துக்கலாம் இவரை சேர்த்துக்கூடாதுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ OPS வந்து அப்ளிகேஷன் ஆல்ரெடி பெண்டிங்கில் இருக்கு விஜய் கிட்ட, அதை கன்சிடர் பண்ணல.
ம்
ஏன்னா மேல வந்து உத்தரவு வரல விஜய்க்கு, அவரை சேர்த்துங்க அப்படின்னு சொல்லி வந்து வரல, அதனால பெண்டிங்ல இருக்கு.
ஓகே. ம்
இன்னும் நிறைய அப்ளிகேஷன் பெண்டிங்ல இருக்கு. ஆனால் கேஎஸ் வந்து நான் கேட்டால் உங்களை நம்பி தான் நான் என்னோட கட்சி பொறுப்பும் போயிடுச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படை உறுப்பினர் வந்து நீ நீக்கிட்டு நான் நடு ரோட்டில் நிற்கிறேன், உங்களால் தான் சொல்லும் போது கேட்டால் சரி போய் நீ போய் அங்கே போய் சேர்ந்துக்கோ பா, சேர்த்துக்கப்பா, அப்பா எடப்பாடி நீ பேசாம இரு, நீ பேசு, நீ கொஞ்சம் அப்படி உட்காரு, நீ எப்படி இரு. இந்த டைரக்ஷன் யார் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது இந்த டைரக்ஷன் யார் பண்ணுறாங்க? எப்படி இந்த கேப்டன் கிரிக்கெட் பார்த்துருக்கீங்க இல்லைங்க, கேப்டன் என்ன சொல்றாரு? நீ இப்படி போ, நீ அங்கே நில்லு, நீ மேலே போ, நீ ஃபோர்த் லைன் போ, நீ இங்கே வா, நீ இப்படி போ.
அப்படிதான் வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுது, டிவிகேவும் ஹேண்டில் பண்ணுது பிஜேபி. இப்போ புரியுதுங்களா?
அம்
முழுக்க முழுக்க பிஜேபியோட பி டீம்லாம் கிடையாது. பிஜேபி தான் டிவிகே, டிவிகே தான் பிஜேபி. நல்லா புரிஞ்சுக்க. சொல்ற ஒன்று இன்னொன்று அல்ல, நான் சொல்றேன் ஒன்று டிவிகே, இன்னொன்று பிஜேபி. இந்த ரெண்டு கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை நாசம் பார்க்குற கட்சி. ஒன்று டிவிகே, நீங்க சொல்லணும் இப்போ ஒன்று டிவிகே, இன்னொன்று பிஜேபி.
டிவிகே.
இதை போல்டா சொல்லணுன்ற நான். இது அடிப்படை. இப்போ நான் சார் இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குல்ல சார், நானே சொல்றேன்ல சார். விஜய் வந்து போய் கேஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிவிக்கில் போய் சேரப்படுற கன்ஃபார்ம் பண்ணுறது யாரு கேட்டுனா வந்து அதை விட ஒன்று சொல்லிட்டேன் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறது யாரு கேட்டுனா துக்ளக் ரமேஷ். அதை விட நான் சொல்லிட்டேன்னா இவர் லட்டாமா
யாரு?
கேஎஸ் லட்டு மாதிரி விஜய் கிடைச்சிருக்கிறாரு.
ஓஹோ! ம்.
யாரு? கேஎஸ் வந்து லட்டு, லட்டு மாதிரி கிடைச்சிருக்காராம்.
ம்.
யாரு கிடைச்சிருக்காரு?
விஜய்க்கு.
விஜய்க்கு. யார் சொல்றது இதா? யார் சொல்றது? தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கும் பாருங்க மூளை.
ம்.
யாருக்கு? மாரிதாஸ்க்கு.
ம்.
மாரிதாஸ் சொல்றான், என்ன சொல்றாங்கன்னா அவரு லட்டு மாதிரி. யாருக்கா மூளை இருக்கா? எந்த ஸ்வீட் கடை உள்ள நுழைங்க சார். நீங்க முதல்ல வந்து கெட்டு போற பொருள் எதுன்னு நீங்க கேளுங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் கெட்டு போற ஸ்வீட் கடையில் போயிட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போற வந்து சீக்கிரமா கெட்டு போற பொருள் எதுன்னு கேளுங்க.
ம். லட்டு தான்.
ரெண்டு பொருள் சொல்லுவாங்க.
ம்.
அந்த ரெண்டு பொருளை ஒன்று லட்டு, ரெண்டாவது தான் அந்த ஜிலேபின்னு சொல்லுவாங்க பாருங்க, ஜாங்கிரின்னு சொல்லுவாங்க பாருங்க.
ம்.
அது இது ரெண்டு தான் முதல்ல கெட்டு போகும்.
ஜாங்கிரி.
மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் தாங்கும், 15 நாள். இதெல்லாம் 3 நாளைக்கு மேலே தாங்காது. கேட்டு எந்த ஸ்வீட் கடையிலும் உள்ளே போய் கேட்டு பாருங்க.
ம்ஹ்ம்.
ஒப்பிடுறாங்கன்னா லட்டு அது ஏற்கனவே கெட்டு போய் குப்பை தொட்டில் தூக்கி போட்ட லட்டு எது? அதுவும் எடப்பாடியால, இது எடப்பாடியால வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வீசப்பட்ட வந்து கெட்டு போன லட்டு.
ம்.
அவர் லட்டு யாரு? கே சொன்ன லட்டு மாதிரி ஒப்பிடுறானுங்க பாருங்க. லட்டு எப்படா லட்டு, எப்படி லட்டு? வேணா ஒன்று சொல்லுவோம் சார், இந்த கம்பேர் பண்ணும்போது அங்கே இருக்கிற அந்த முட்டாள் கூட்டம் இருக்கானுங்கல்ல, இந்த கூட அந்த விஜய் அவன் கூட இருக்க ஒரு 4-5 பேர் இருக்காங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும் தற்குறி தான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது, அடி முட்டாளுங்க. அப்போது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். இது இப்போ குடிசையில் வாழக்கூடிய இந்த குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்களாம் டியூஷன் போகிறதுக்கு வந்து வாய்ப்பே இருக்குது. டியூஷன் போகிறதுக்கு முடியாது, காசு கிடையாது. அவன் வந்து காடை வழக்கு, லாந்தர் வழக்கு, பெட்ரோமாக்ஸு அதில் உட்கார வச்சு படித்து அறிவுபூர்வமாக தன்னை தயார் பண்ணிப்பான், தன்னைத்தானே சுயமாக தயார் பண்ணிப்பான். அவங்க வீட்டில் படித்தவங்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது கேட்டகரி இருக்குது, அதுதான் நம்ம கேட்டகரி, சரிங்களா? என்னன்னு கேட்டிங்கன்னா டியூஷனுக்கு போயிட்டு படிக்க சொல்லுவாங்க. ஏய் டியூஷன் கிளம்பிட்டியா? நம்ம கேட்டகரி முதல் கேட்டகரி, நம்ம வளர்த்த கேட்டகரி கேட்டால் இப்போ டியூஷன் கொண்டு போய் விடணும், இந்த டியூஷனில் விடு, அந்த டியூஷனில் விடு, சாயந்தரமான டியூஷனுக்கு போய் படிப்பாங்க.
ம். ம்.
சில பணக்கார வீட்டு பிள்ளைங்க இருக்கான், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கா இருக்கும், டியூஷனுக்கு போக மாட்டான். வாத்தியார் வந்து அங்கே போவான். எங்கே போவான்?
ம்.
அவங்க வீட்டுக்கு போய் சொல்லிக் கொடுப்பான்.
அவங்க வீட்டுக்கு.
பணக்கார வீட்டுக்கு பிள்ளைங்கள்லாம் கேட்டால் அது மக்கு பிள்ளையா இருக்கும். அவன் போய் அங்கே போய் உட்காருவான். அவன் என்ன செய்வான்னு கேட்டால், அவன் பாட்டி தலைமையில கை வச்சுட்டு ஏ காமே ஏ கிசான் ரகுதாத்தா அப்படின்னு சொல்றான் பாருங்க. அந்த மாதிரி பாட்டி தலையில கை வச்சுக்கின்னு காலை தூக்கி வாத்தியார் மேலே வைப்பான். அந்த மாதிரி நபர்கள் இருக்க, அந்த மாதிரி நபர் தான் வந்து விஜய்.
ம்.
ஏ காமே ஏ கிசான் ரகுதாத்தா, பாரதி பாக்கியராஜ ஜீனியஸ்ன்றதுக்கு இதெல்லாம் கஷ்டம்.
ஏ கிஷன். ம்.
ஏ காமே ஏ கிசான் ரகதாத்தா அப்படின்னு அந்த மாதிரியான நபர் தான் விஜய்.
ரகுதத்.
இப்போ நம்ம அந்த வாத்தியார் மாதிரி வந்து இப்போ கிட்டத்தட்ட கே செங்கோட்டையன் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
எதுக்காக சேர்த்திருப்பாங்க, எதுக்காக சேர்த்திருப்பாங்க சில தருதலைகள்லாம் பேசுறானுங்கல்ல, உங்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை நான் சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, கே செங்கோட்டையன் அறிவாளியா? அறிவாளி. எப்படிப்பட்ட அறிவாளி? ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியார் லெவலுக்கு ஒரு அறிவாளி. இப்போ எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சராக வந்து செயல்பட்டிருக்கிறாரு, திறம்பட செயல்பட்டிருக்காரு. ரைட், திறம்பட செயல்பட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன இருந்தார்? போக்குவரத்துறை அமைச்சராக இருக்காரு. திறம்பட செயல்பட்டிருக்காரு. ஆமாம், திறம்பட செயல்பட்டிருக்காரு. இந்த ரெண்டு துறையும் நிர்வாகம் பண்ண, போக்குவரத்து, கல்வி, இது ரெண்டுமே மைனஸ் விஜய்க்கு. ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படை அறிவே இல்லை. அவனுக்கு மட்டும் இல்லை, கூட இருக்கணுங்க அவனுக்குமே இல்லை.
அம்மாவின் ஆசி பெற்ற அதிமுக கிடையாது, அமித்ஷாவின் ஆசி பெற்ற அதிமுக.
கிட்டத்தட்ட அப்படிதான் சார் இது.
அப்படிதானே?
சார் ஃபுல்லாக சென்ட்ரலில் கொடுக்குற சிக்னலுக்கு ஆடுறானுங்க இவனுங்க.
ஓகே.
நான் அதான் சொன்னேன், எப்படி ஒரு கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே கேப்டன் யாரு? அமித்ஷா தான். நீ அங்கே நில்லு, நீ இங்கே நில்லு, நீ இதை தூக்கு, நீ இறக்கு, நீ இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படிதான் எடப்பாடி சார். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு அறிக்கை கூட வரல. இதே தெரியுதுங்களா? மொத்தமாக இவங்க லீஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க 11 மாதம் அக்ரிமெண்ட்ல இருக்கிறாங்க.
ம்.
யாரு? டிவிக்கு 11 month agreement.
ம். Okay.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மந்த்லி ரெண்ட்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும், 26 வரைக்கும் மந்த்லி ரெண்ட்டு.
ம்.
அவங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா லீஸுக்கே விட்டாச்சு அதிமுக.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தான். இங்கே மானரோசத்தோட ஒரு கட்சி நடக்குதுன்னா நான் போல்டாக சொல்வேன், உண்மையை சொன்னேன், நீங்கள் என்ன விமர்சனம் இல்லாமல் இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியும் வந்து DMK தவிர வந்து மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சார்பு நிலையில் தான் போயிட்டு இருக்காங்க. நான் கூட்டணி இருக்கிற கட்சியில் சொல்லவே இல்லை. DMK கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த நிமிஷம் வரைக்கும்.
ம். ம். ம்.
கூட்டணி அல்லாத சொல்கிறேன். கூட்டணி அல்லாத கட்டினா வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் மானரோசத்தோட கட்சி நடத்துறாங்க. மீதி எல்லாம் எங்கள் சென்ட்ரலில் இருக்கிற காலை நக்கி தான் கட்சி நடத்துறாங்க, நல்லா தெரிஞ்சிச்சுல்ல. அப்புறம் என்ன?
உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார், நன்றி.